வணக்கம். நீங்க ஒரு டீமை வழி நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்க முன்னாடி ஒரு பெரிய கேள்வி வந்து நிக்கும். யார டீம்ல சேர்க்கறது? வேலையில புலியா இருக்கிற அபார திறமைசாலியையா, இல்ல நம்ம மேலையும் நம்ம லட்சியத்து மேலயும் அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கிற ஒருத்தரையா? இது உண்மையிலேயே ஒரு கஷ்டமான தேர்வுதான். வாங்க, இதுக்கான ஒரு சுவாரஸ்யமான பதில நாம சேர்ந்து தேடலாம்.
யோசிச்சு பாருங்களேன். ஒரு பக்கம் கொடுத்த வேலைய அப்படியே செதுக்கிடுற ஒருத்தர், ரிசல்ட் நிச்சயமா சூப்பரா இருக்கும். இன்னொரு பக்கம் உங்களுக்காக, உங்க கொள்கைக்காக முழுசா தன்னை அர்ப்பணிக்கிற ஒருத்தர், அவரால வேலை கொஞ்சம் மெதுவா நடக்கலாம். இப்போ சொல்லுங்க, நீங்க யாரை தேர்ந்தெடுப்பீங்க? ரொம்ப குழப்பமா இருக்குல்ல? ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போற ஒரு தத்துவம் இதுக்கு ரொம்பவே தைரியமான, நேரடியான ஒரு பதில சொல்லுது.
கார்யகர்த்தரின் அளவுகோல் அப்படிங்கிற இந்த பார்வை இந்த திறமை வர்சஸ் நம்பிக்கை விவாதத்தை ஒரு வித்தியாசமான கோணத்துல அணுகுது. வாங்க, அது சொல்ற பதில் என்ன, அது ஏன் அப்படி சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, நாம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி கார்யகர்த்தர் அப்படிங்கிற இந்த வார்த்தைய சரியா புரிஞ்சுக்கணும். இது வெறும் எம்ப்ளாயி, அதாவது ஊழியருங்கிற வார்த்தை கிடையாது. இது ஒரு லட்சியத்துக்காக, ஒரு இயக்கத்துக்காக தன்னை முழுசா அர்ப்பணிச்ச ஒருத்தரை குறிக்குது. இந்த வார்த்தைய நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் அவங்க எதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னு நமக்கு புரியும். அப்போ இந்த தத்துவம் எந்த இரண்டு வகையான நபர்களை ஒப்பிடுது? வாங்க, அந்த ரெண்டு பேரையும் நேருக்கு நேரா நிறுத்தி பாப்போம். இப்போ பாருங்க, நம்ம முன்னாடி ரெண்டு பேர் நிக்கறாங்க. ஒரு பக்கம் திறமையான நிபுணர். இவங்க வேலைய பக்காவா முடிப்பாங்க. ஆனா இவங்களோட முதல் விசுவாசம் இவங்க திறமைக்கு தான். இன்னொரு பக்கம் அர்ப்பணிப்புள்ள காரியகர்த்தர். இவங்களுக்கு திறமை கொஞ்சம் கம்மியா இருக்கலாம், ஆனா இயக்கத்து மேலையும் லட்சியத்து மேலையும் நூறு சதவீத பற்று இருக்கும். இப்போ சொல்லுங்க, உங்க ஓட்டு யாருக்கு?
இந்த தத்துவத்தோட முக்கியமான, ஒரு விதத்துல சொல்லப்போனா ஒரு அதிர்ச்சியான நிபந்தனையே இதுதாங்க. அதாவது நீங்க எவ்ளோ பெரிய ஜீனியஸா வேணா இருக்கலாம், ஆனா உங்களுக்குள்ள சுயநலம் இருந்தா, இல்ல அந்த குறிக்கோள் மேல அர்ப்பணிப்பு இல்லனா, உங்களால அந்த அமைப்புக்கு நன்மைய விட தீமை தான் அதிகம்னு இது சொல்லுது. இங்க சமரசத்துக்கே இடமில்ல.
சரி, இப்போதான் நம்ம கிளைமேக்ஸ்க்கு வந்திருக்கோம். இந்த தத்துவம் ரெண்டு பக்கமும் யோசிக்கல, அது ரெண்டுல ஒண்ணுன்னு குழம்பல, ரொம்ப தெளிவா ஒரே ஒரு பக்கத்துல தான் நிக்குது. அந்த தீர்ப்பு என்னன்னு பார்க்கலாமா?
திறமையா இல்ல நம்பிக்கையா? இந்த தத்துவம் எதை தேர்ந்தெடுக்கும்னு நினைக்கிறீங்க? சரி, வாங்க பதில பாப்போம்.
இதோ வந்துருச்சு அந்த தீர்ப்பு. அந்த மூல ஆதாரம் சொல்றத அப்படியே கேளுங்க. குறைந்த திறமை உடையவரானாலும் முழுமையான அர்ப்பணிப்புத்தன்மை, ஈடுபாடு, நம்பகத்தன்மை உடைய காரியகர்த்தாவையே தேர்ந்தெடுப்போம். ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க இல்லையா? அவங்கள பொறுத்த வரைக்கும் திறமை அப்புறம்தான், முதல்ல அர்ப்பணிப்பு தான்.
உங்களுக்கு இது கொஞ்சம் ஆச்சரியமாவும் இருக்கலாம் இல்லையா? ஏன் இப்படி ஒரு முடிவு? திறமைசாலி இருந்தா வேலை இன்னும் நல்லா நடக்குமே. சரி, இந்த முடிவுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் என்னன்னு வாங்க பாப்போம்.
இந்த டேபிள பாருங்க, இது எல்லாத்தையும் ரொம்ப அழகா விளக்குது. வெளி உலகத்துல, பொது வாழ்க்கையில ஒருத்தரோட திறமைக்கும் கொள்கைக்கும் நடுவுல ஒரு சமநிலை தேவைப்படலாம். ஆனா இந்த குறிப்பிட்ட அமைப்புக்குள்ள, அதாவது சங்கத்துக்குள்ள விதிமுறை வேற. இங்க திறமைங்கிறது இருந்தா நல்லது, ஆனா கொள்கை பிடிப்புங்கிறது கண்டிப்பா இருந்தே ஆகணும். அது இல்லாம எதுவுமே இல்ல.
அப்ப ஏன் இந்த கொள்கை பிடிப்புக்கு இவ்ளோ அழுத்தம் கொடுக்கறாங்க? சிம்பிளா சொல்லணும்னா அதுதான் எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட். ஒருத்தருக்கு கொள்கை மேல பிடிப்பு இருந்தாதான் அவரை நம்ப முடியும். அப்போதான் அவர் சுயநலமா யோசிக்காம குறிக்கோளுக்காக வேலை செய்வார். அதனாலதான் ஒரு உண்மையான காரியகர்த்தருக்கு இது ஒரு குவாலிஃபிகேஷன் கிடையாது, இதுதான் அவரோட ஐடென்டிட்டியே.
அப்போ மொத்தத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த தத்துவத்துல ஒருத்தரோட குணம், அவரோட அர்ப்பணிப்புங்கிறது அவரோட பயோடேட்டால ஒரு வரி கிடையாது. அதுதான் அவரோட முழு பயோடேட்டாவே. அதுதான் ஃபவுண்டேஷன். சரி, நம்ம பார்த்த இந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா திறமைய விட நம்பிக்கை தான் முக்கியம்னு சொல்லுது. ஆனா இது அவங்களோட பார்வை. இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். நீங்க உங்க டீமுக்கு ஒரு ஆளை எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க எதை முதல்ல பாப்பீங்க? அவரோட திறமையா, இல்ல அவர் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கையா? உங்க அளவுகோல் என்ன? யோசிச்சு பாருங்க.